தற்போதைய அண்மை செய்தி, மத்திய குழுவினரை முற்றுகையிட்ட மக்கள் குறித்த அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். புதுச்சேரி டி என் பாளையம் இருளர் குடியிருப்பு பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்ட மத்திய குழுவினரை பொதுமக்கள் முற்றுகையிட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவி வருகிறது. மத்திய குழுவினரை முற்றுகையிட்ட மக்களால் அப்பகுதியில் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டி பொதுமக்கள் இந்த முற்றுகையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ரேஷன் அட்டை உள்ளிட்ட முக்கிய ஆவணங்கள் சேதமடைந்ததாக மக்கள் தங்கள் மனக்குமுறலை பதிவு செய்திருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் தரவுகளுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் சித்தார்த். வணக்கம் சித்தார்த், தற்போது புதுச்சேரியில மத்திய குழுவினரை முற்றுகையிட்ட மக்கள் குறித்தான கூடுதல் தரவுகள் என்ன விரிவாக பதிவிடலாம்.
புதுச்சேரியில் கடந்த முப்பதாம் தேதி அன்று Fengal Fengal புயல் காரணமாக ஒரே நாளில் கனமழை பெய்தது. இந்த கனமழை காரணமாக புதுச்சேரி நகரம் மற்றும் கிராமப்புற பகுதியில் அதிக அளவில் சேதம் ஏற்பட்டது. குறிப்பாக குடிசை வீடுகள், விவசாய பயிர்கள் முற்றிலுமாக நீரில் மூழ்கியது. இதேபோல் படகுகள், மின்கம்பங்களும் பெரிய அளவில் சேதம் அடைந்தது. இந்நிலையில புதுச்சேரி மழை வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்ய மத்திய குழு இன்று புதுச்சேரி வந்துள்ளது. அதாவது தமிழக பகுதியில் ஆய்வு ஆய்வுகளை முடித்துவிட்டு தற்போது அவர்கள் புதுச்சேரி வந்துள்ளனர். குறிப்பாக முதலமைச்சர் ரங்கசாமி இந்த மத்திய உள்துறை அமைச்சர் மற்றும் பிரதமருக்கு கடந்த சில தினங்களுக்கு கடிதம் எழுதினார். அதனால புதுச்சேரியில் ஏற்பட்ட பாதிப்புகளை பாதிப்புகளுக்கு ரூபாய் அறுநூறு கோடி மத்திய அரசு வழங்க வேண்டும் என்றும் இதனை ஆய்வு செய்து இதற்கான நிவாரணங்களை உடனடியாக வழங்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். அதன்படி தற்போது மத்திய குழுவானது ஆய்வை மேற்கொண்டு வருது. முதலாவதாக பாகூர் துணை மின் நிலைய நிலையத்துக்கு வந்த அவர்களை மாவட்ட ஆட்சியர் குழுத்தோகன் வரவேற்றிருந்த நிலையில் அந்த துணை மின் நிலையத்தில் ஏற்பட்ட பாதிப்புகளை ஆய்வு செய்த மத்திய குழுவினர் இரு குழுவினர்களாக பிரிந்து பாகூர் நெற்பயிர்கள் ஒரு ஒரு குழுவினர் நெற்பயிர்கள் மற்றும் கிராம பகுதியில் பகுதியை ஆய்வு செய்ய ஒரு குழுவினருக்கும் மற்றொரு குழுவினர்கள் மீதமுள்ள இந்த பாலம் நீர்நிலைகளை ஆய்வு செய்ய தற்போது ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி தவள மணவெளி பகுதிக்கு உட்பட்ட டி என் பாளையம் பகுதிக்கு இந்த மத்திய குழு குழுவினர் வந்திருந்தனர். அதாவது உள்துறை அமைச்சகத்தின் பேரிடர் மேலாண்மை இணை செயலாளர் ராஜேஷ் குப்தா தலைமையிலான இந்த குழுவினர் தற்போது டி என் பாளையம் வந்தபோது அவர்கள் முதலாவதாக இருளர் குடியிருப்பை முதலில் ஆய்வு செய்தனர். இருளை இருளர் குடியிருப்பை ஆய்வு செய்து விட்டு அவர்கள் வெளியே வந்தபோது அங்கிருந்த மக்கள் தங்கள் பகுதியில் அந்த அதிக பாதிப்புகள் ஏற்பட்டது என்றும் அந்த பாதிப்புகளை ஆய்வு செய்யாமல் இருளர் பகுதிக்கு சென்றது குறித்து முற்றுகையிட்டனர். குறிப்பாக அந்த மத்திய குழுவினர் வாகனத்தின் முன்பு அவர்கள் தடுத்து நிறுத்தி அவர்களை முற்றுகையிட்டு தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் ஆகியோரும் முற்றுகையிட்டு இந்த மழை நீர் சூழ்ந்ததால் தங்களின் ரேஷன் கார்டு உள்ளிட்ட முக்கிய ஆவணங்கள் மழை நீரில் அடித்துச் செல்லப்பட்டது என்றும் இது குறித்து அதை எப்படி மீண்டும் பெறுவது என்பது குறித்து எதை குறித்தும் அரசு அதிகாரிகள் யாரும் இதுவரை அவர்கள் வந்து பார்க்கவில்லை. இது குறித்து எந்த ஒரு அறிவிப்பும் அவர்கள் அளிக்கவில்லை என்று குற்றம் சாட்டி தொடர்ச்சியாக முற்றுகையில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது. தொடர்ந்து போலீசார் அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி இது குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் மற்றும் அந்த மத்திய குழு வந்தவர் உறுதியளித்ததை தொடர்ந்து அவர்கள் அங்கிருந்து கிளம்பி சென்றனர். சூர்யா.
கூடுதல் தரவுகளுக்கு நன்றி சித்தார்த்.